ஹாய் ஃப்ரெண்ட், நான் இப்போ பீஃப் கறி வைக்கிறது எப்படின்னு உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதுக்கு முதல்ல நான் இறைச்ச நல்லா கழுவி எடுத்திருக்கேன். அப்புறம் வெங்காயம் கட் பண்ணி எடுத்திருக்கேன். அப்புறம் தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு, கருவேப்பட்டை அதெல்லாம் இருக்குது. இப்போ இதை தான் நான் சமைக்க போகிறேன். இது எப்படி சமைக்கிறதுன்னு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போ பீஃப் சமைக்க தேவையான வெந்தயம், சீரகம், மஞ்சள் தூள், கரம் மசாலா, கடுகு, மல்லித்தூள், அப்புறம் உப்பு. இப்போ நாங்கள் சட்டியை அடுப்பில் வச்சாச்சு. அது கொஞ்சம் நல்லா காயட்டும். இப்போ சட்டி நல்லா சூடேறிடுச்சு. நான் கொஞ்சோண்டு எண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு. நான் கொஞ்சோண்டு கடுகு போடுறேன். கடுகு நல்லா பொரிஞ்சு வருது பார்த்தீங்களா? கொஞ்சோண்டு சீரகம் போட்டுக்கிறேன். இப்போ வெங்காயம் கூடவே இதையும் போட்டுக்கிறேன். அப்புறம் கருவேப்பிலை ரொம்ப. இப்போ இது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு சேர்த்துட்டு இப்படி நல்லா வதக்கி விட்டுக்கணும். இதோடு இப்போ நான் கொஞ்சம் வெந்தயம் சேர்க்க போகிறேன். நான் எப்போவுமே இறைச்சி கறிக்கு கொஞ்சம் வெந்தயம் அதிகமாகவே சேர்த்துக்குவேன். இப்போ இதில் கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்க்குறேன். அப்புறம் கொஞ்சம் மல்லித்தூள் சேர்க்குறேன். கொஞ்சம் கரம் மசாலா. இப்போ இது நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதோட தக்காளியும் பச்சை மிளகாயும் சேர்க்க போகிறேன். தேவையான அளவு கொஞ்சம் உப்பு சேர்க்க போகிறேன். இப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கே புரியுது, நல்லா வதங்கிட்டு. இப்போ நான் இதோட இறைச்சி சேர்க்க போகிறேன். நல்லா மணமாக வாசமாக இருக்குது. ஒரு மூடி போட்டு மூடி விட போகிறேன் வதங்குறதுக்காக. இப்போ நம்மளோட இறைச்சி கறியை பார்க்கலாம். நல்லா வெந்து.